வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய செய்தி ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகிற சிங்கப்பெண்ணே சீரியல்ல இந்த வார தொடர்ல இருந்து பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது. அடக்கடவுளை, இது ஏன் அன்புக்கு வந்த சோதனை என்று எல்லோருமே தலையில கை வைத்துக் கொள்ளும் அளவுக்கு தான் அன்புவின் நிலைமை மோசமாக இருக்கின்றது. குடோனுக்குள்ள மாட்டிக்கொண்ட அன்பு மற்றும் ஆனந்தி இருவரும் ஒரே இடத்தில் படுத்து தூங்குவதை மகேஷ் நேருக்கு நேராக பார்க்கிறார். ஆனந்தியின் தாவணியில் தீ பற்றியதால் அன்புவின் சட்டையை போட்டுக்கொண்டு அவள் தூங்குகிறாள். அன்புவும் பெரியனுடன் தூங்குவதால் இதை பெரிய அளவில் தவறாக சித்தரித்து விடுகிறான் கருணாகரன். அது மட்டும் இல்லாமல் நீ அசிங்கம் பண்ண இந்த இடம்தான் கிடைத்ததா என்று மகேஷுக்கு தூபம் போடும் அளவுக்கு பேசுகிறான். இன்னொரு பக்கம் மித்ரா பிள்ளையையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டுவது போல் லேக்காக பேசினாள். ஆளுக்கு ஆள் ஒரு பக்கம் ஆனந்தி மற்றும் அன்புவிடம் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போனார்கள். ஆனால் மகேஷ் மட்டும் வாயை திறக்காமல் சிலை போல் நின்றான். அது மட்டும் இல்லாமல் கேள்வி கேட்டவர்களையும் சத்தம் போட்டு அமைதியாக இருக்க சொன்னான். அத்தோடு ஆனந்தியை ஓடன் அழைத்துக் கொண்டு ஹாஸ்டலுக்கு சென்று விடுகிறார். மகேஷும் தன்னுடைய வீட்டுக்கு போய் விடுகிறார். இதனால இன்று அவர்கள் கம்பெனி வரும்பொழுதுதான் இதற்கான விசாரணை நடைபெறும் என தெரிகின்றது. ஆனால் ஆனந்தி காலையில் ஹாஸ்டலில் இருந்து கிளம்பும் போதே மித்ராவின் தோழிகள் அவளை வம்பு கிழக்கிறார்கள். அன்புவை வைத்து தப்பா பேசுவதோடு இரட்டை அர்த்த வசனங்களால் அவளை நோகடிக்கிறார்கள். ஹாஸ்டல் வார்டன் கூட நீங்கள் இருவரும் உங்கள் மீது தப்பு இல்லை என நிரூபிப்பதில் தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்லி முடித்து விடுகிறார். அதே நேரத்துல அன்புவின் அம்மா அந்த மகேஷ் உன்னை ஏதாவது செஞ்சு விடுவானோ என எனக்கு பயமாக இருக்கிறது என்று சொல்கிறார். அதற்கு அன்பு மகேசர் என் மீது ஏதாவது தப்பான பார்வையை வைத்திருந்தால் கண்டிப்பாக நான் இன்னைக்கு கம்பெனியை விட்டு வெளியில் வந்து விடுவேன் என்று சொல்கிறார். மகேஷ் என்ன முடிவெடுக்க போறான் என்பது எப்படியும் அடுத்த வாரம் தான் தெரிய வரும். மகேஷ் முதல்ல குடோனுக்குள்ள வந்து அன்பு மற்றும் ஆனந்தியை பார்க்கும் பொழுது அந்த குடோனில் கதவு பூட்டப்படாமல் இருந்தது. ஒருவேளை அன்பு மற்றும் ஆனந்தி மீது அவனுக்கு நம்பிக்கை இருந்தால் அவர்கள் இருவரும் இந்த தப்பான நோக்கத்துடனும் உள்ளே இருந்திருந்தால் கண்டிப்பாக கதவை பூட்டி வைத்திருப்பார்கள் என யோசிக்க வாய்ப்பிருக்கிறது. இன்னொரு பக்கம் கம்பெனியில் கண்டிப்பாக சிசிடிவி கேமரா எல்லா இடத்திலும் வைத்திருக்கிறார்கள். அதிலும் குடோனில் அந்த கேமரா இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கின்றது. மகேஷ் அப்படியே செக் பண்ண வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் விசாரணையில் அன்பு கூட சிசிடிவி கேமராவை செக் பண்ணுங்கள் என்று சொல்லலாம். எது எப்படியோ இந்த பரபரப்பான திருப்பத்துடன் இந்த வாரம் முடிவடைகிறது. இதனால அடுத்த வாரத்துல என்ன நடக்கும் என்ற பெரிய எதிர்பார்ப்பு மக்களிடையே அதிகம் ஏற்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் இந்த சீன் பார்த்தீங்க? ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.